இனி வருகின்ற நாட்கள் அந்த குரு அருளால் இறை அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இந்த குணநலங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுயம்புவாக செயல்படுவாங்க. தான் தோன்றி அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. யார் தயவுமே இல்லாமல் தன்னுடைய இஷ்டத்தோடு வளர்ந்து ஆளாகி உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியில் 12 ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்டையும் போய் ஒரு ஹெல்ப்புன்னு கேட்குறது உங்களுக்கு பிடிக்காது. யாருடைய ஆதரவையும் அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு ராசி. அதனால் இவங்களுக்கு தொழில் நல்லா வரும், கடினமாக உழைப்பாங்க, நேர்மையாக செயல்படுவாங்க. தனக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தாதான் அவங்கக்கிட்ட பழகுவாங்க, பிடிக்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட அதிகம் பழக மாட்டாங்க. அதோடு கூட ஏற்றத்தாழ்வு பார்க்காம கொஞ்சம் பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய உடல் பாவனையை பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ரொம்ப மதிக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களுடைய சிந்தனை எப்பவுமே பார்த்திங்கன்னா தன்னுடைய இலக்கு, தன்னுடைய வேலை, தன்னுடைய இது அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லைக்குள்ளே தான் இவங்களுடைய வட்டாரம் பெரும்பாலும் இருக்கும். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க நல்ல ஒரு அழகான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி குழந்தைகள் ரொம்ப நல்ல ஒரு அழகான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. இந்த குழந்தைகள் ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க, தனித்தன்மையோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் போய் அவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் ஆக மாட்டாங்க. கொஞ்சம் உக்காந்து சிந்தித்து செயல்பட்டு அதுக்கப்புறம் தான் போய் மற்றவங்கக்கிட்ட பேசவும் பழகவும் செய்வாங்க. இவங்க ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய செயல் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு அறிவு கூர்மையும் ரொம்ப அதிகம். அதோடு கூட புதன் ராசி தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க, ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் ரொம்ப திறமையானவங்க, மதிநுட்பம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு அதற்காக கொஞ்சம் அதிகம் பாடுபடக்கூடியவங்களா இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த கும்பராசி குழந்தைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேட்டைக்காரங்களாக இருப்பாங்க. யார் பேச்சையும் கேட்காம கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு வேலையில் இறங்குனாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்களாக அந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. தான் எடுக்கிற முடிவு கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. கொஞ்சம் சுயநலம் அதிகம்னு கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனாலும் இவங்க கொஞ்சம் பொதுநலமாக தான் செயல்படுவாங்க. வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு உதவி அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அதனால் இவங்களை ஒரு பிழைக்க தெரியாத மனிதர்கள் அப்படின்னு கூட ஒரு சிலர் சொல்கிறத நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோடு கூட ஒவ்வொரு கிரகங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா சில பரிகாரங்களையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா தொழிலில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனையாக இருந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு யோகக்காரகன் சுக்கிரன் நவம்பர் மாதம் 2லேருந்து 25ஆம் தேதி வரை 9ஆம் வீட்டான பாக்கியஸ்தானத்தில் சுய வீட்டில் வந்து சஞ்சரிக்க போகிறார். அதனால் ஒரு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இல்லாமல் இருந்திருக்கும், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆதரவு இல்லாமல் இருக்கும், வீட்டில் மற்றவங்க வந்து ஒரு பெருசாகவே அவங்கள நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். கல்வியில் கூட சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா 10ஆம் வீட்டில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுய வீட்டில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் ரொம்ப சுறுசுறுப்போடு, ரொம்ப தைரியத்தோடு, ரொம்ப தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதோடு கூட புதன் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 22 வரை சூரியனும் நவம்பர் 6 முதல் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தர போகிறாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் புதன் இணைவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். புதன் புத்திசாலித்தனத்தை தெளிவுபடுத்துவார், புத்தியில் இருக்கிற அந்த தடுமாற்றத்தை குறைப்பார். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம், நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உயர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய பலம். ஏன்னா 6ஆம் வீட்டில் உச்சமாக குரு இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எதிரிகளுடைய தொல்லை, போட்டியாளர்களுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். எதில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் அதில் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டத்தில் கையில் எடுத்திங்கன்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த கும்பராசி என்பர்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல சவால்களையும் பல எதிரிகளுடைய தொல்லையும் சந்திச்சுக்கிட்டு வந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு அந்த சவாலெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. 2ல் வந்து சனி பகவான் இருக்கிறார். நிதி ஒழுக்கம் ரொம்ப கரெக்டாக போகும். 1, 7 ஆகிய வீட்டில் பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அச்சுறுத்தலாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும், பேச்சில் நிதானம் இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பெரிய மனிதர்கள்கிட்டயோ உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்ககிட்டயோ கொஞ்சம் ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த ராகு கேதுனால சின்ன சின்ன புத்தி தடுமாற்றம், ஒரு சில இடத்துல பிரச்சனைகள் வரும். தொழிலில் கூட தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா ராகு கேது ஒரே ஒரு 1, 7 வீட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் ஒரு சில இடத்துல வரும். கவனமாக செயல்படணும். கொஞ்சம் புத்தியில் தடுமாற்றம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன், பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சக்தி கிரகங்கள் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 10ஆம் வீட்டில் இருக்கிறது தொழிலில் நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். செவ்வாய் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதே சமயம் சூரியன் நவம்பர் மாதம் 6 முதல் உங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரத்தை கொடுப்பார். நவம்பர் 26 அன்று சுக்கிரனும் 10ஆம் வீட்டுக்கு நுழைவதனால நல்ல ஒரு கவர்ச்சி, நல்ல ஒரு அன்பு, நல்ல ஒரு வேலை இதெல்லாம் கிடைக்கும். அதோடு கூட நீங்கள் விரும்பிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கான பலன் ஒரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு இடத்துக்கு போகணும், நல்ல ஒரு ஆன்மீக தலத்துக்கு போகணும், நல்ல ஒரு சுற்றுலா தலத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு அந்த இடத்துக்கெல்லாம் சென்று வரத்துக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தீவிரமாக இறங்குவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. எனக்கு இந்த வேலையை விட்டுட்டு நம்ம அந்த வேலைக்கு போனால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த வேலை கிடைக்காமலே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பல சாதகமான பலனும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா 9ஆம் வீட்டில் புதன் வக்கரகமாக இருக்கிறார். நவம்பர் 23 முதல் அவ பயணம் தொடர இருக்கிறது. பெரியவங்ககிட்ட பேசும்போது உரையாடும் போது பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் டக்குன்னு மூஞ்சிக்கு முன்னாடியே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க. அது அவங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை அவசரப்பட்டு பேச வேண்டாம். பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு சராசரியான மாதமாக அமைந்திருக்கு. தொழில் ரொம்ப வலுவாக இருக்குது. ஏன்னா 2ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறது கடுமையான நிதி ஒழுக்கத்தை ஏற்படுத்துவார். பணம் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா அலட்சியமாக ஒரு இடத்துல செயல்பட்டீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வருமானத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது. நல்ல வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் 9ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கடன் பிரச்சனை கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய இது இடர்பாடு எதுவும் வராது. 6ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நிறைய பண வரவு கிடைக்கும். அதோட கூட செலவுகளும் கூடவே வரும். நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதி சம்மந்தமாக ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நிலமோ ஒரு சொத்தோ வாங்குறீங்கன்னா கூட அது கரெக்டாக இருக்கா, அந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டான பேரில் இருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்குறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சுக்கிரன் 3 மற்றும் 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால 2 அல்லது 3வது வாரங்களில் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு எதிர்பாராமல் செலவுகள் வரும்.
நிதி சம்மந்தமாக ஏதாவது ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், மன ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 1ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகுவும் 7ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. கொஞ்சம் புரிஞ்சிக்காமல் அவசரப்பட்டு வார்த்தையை பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் தெளிவாக எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உரையாடுறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா 6ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். அதனால் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்துக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். 10ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியனும் இருக்கிறதுனால ஹனுமானை வழிபடுங்க, நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். 2ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நிதி சம்பந்தமான பிரச்சனையில கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு கேது இருக்கிறதுனால விநாயகரை வழிபடுங்க, புத்தி தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். Thank you.